Hi friends, welcome to Kavi Minutes. இன்னைக்கு நீயா நானால பாத்தீங்கன்னா காரு, பைக் எல்லாம் இதெல்லாம் என்னோட ஃப்ரெண்டு மாதிரி, என்னோட நண்பன் அப்படின்னு சொல்ற ஒரு மக்களும், ஐயோ இவங்க தொல்லை தாங்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்ற உறவினர்களும் பொதுமக்களும். இந்த மாதிரி மனிதர்களை நம்ம நிறைய பார்த்துப்போம். நம்ம ஃபேமிலிலே இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க, நம்ம தெருவில் இருப்பாங்க, நம்ம கூட வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. அவ்வளோ ஒரு பிரியமா இருப்பாங்க. அவங்க பைக், அவங்க காருன்னா அவ்வளோ உயிரா இருப்பாங்க. யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க, யார் ஓட்டுறதுக்கு கொடுக்க மாட்டாங்க, இப்படி தொட்டுட்டா கோவப்படுவாங்க. அந்த மாதிரி இப்போ அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, என் பைக் வந்து என் உயிராட்டம், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதுல இருந்து இந்த பைக் தான் என்னை காப்பாத்துச்சு, என்னோட கார் தான் என்னோட ஆக்சிடென்ட்ல இருந்து என்னை காப்பாத்துச்சு, நான் இவ்வளோ ஜாலியா இவ்வளோ வேகமா நான் நினைச்ச இடத்துக்கு போறேன் வரேன், எல்லா இடத்துலயும் என்னை காக்குது அப்படின்னா அது என்னோட பைக், என்னோட கார் தான். என் பைக் கிட்ட நான் மனசு விட்டு பேசுவேன், அது கூட நான் ஒரு லாங் டிரைவ் போவேன், வேற யாருமே வேண்டாம், எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி நானும் என் பைக்கும் கிளம்பிட்டோம்னா லாங் டிரைவ் பேசிக்கிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோ ஹாப்பியா இருக்கும், அதை பார்த்தாலே அப்படியே ஒரு அட்ராக்ட் பண்ணும் அப்படி இப்படின்னு இவங்கெல்லாம் சொல்றதை பார்க்கும் பொழுது உண்மையாவே gopinath வந்து ரொம்ப அழகா அதை கொண்டு போனார். கடைசியா அவர் அந்த பாயிண்ட் பிடிச்சார். என்ன தெரியுமா, இது ரொம்ப மனித உணர்வுகள் சார்ந்த பிரச்சனையா இருக்கு, இது வந்து ஏதோ ஒரு மன அழுத்தத்தோட வெளிப்பாடா இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா அந்த பாயிண்ட் அவர் கேப்சர் பண்ணாரு. அதுலயும் ஒருத்தர் சொல்றாரு பாருங்களேன், என் மனைவியை விட என் பைக் தான் எனக்கு பிடிக்கும், என் மனைவியை லாங் டிரைவ் போறதுக்கு என் மனைவியை அழைச்சிட்டு போக எனக்கு பிடிக்காது. நாங்க வந்து ஹனிமூன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகும்பொழுது அந்த ஒரு இடத்துல போகும்போது பைக் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அது மாதிரி அது ஆனதே இல்லை, அது என் மனைவி வந்த நேரம் அப்படி ஆயிடுச்சு, அதனால எனக்கு வந்து என் மனைவி அழைச்சிட்டு போக பிடிக்கலன்னு. ஆனா அந்த மனைவி சொல்றாங்க, முதல் முதல்ல நான் இவர் கூட போகும்பொழுது அந்த பைக் பிரேக் டவுன் ஆகுனதுனால எனக்கு அந்த பைக்கை பிடிக்கல, இவர் அந்த பைக்கை கொண்டாடுறதை பார்த்தா எனக்கு வந்து அதை அடிச்சு நொறுக்கிடலாம் போல இருக்கு அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்க. இன்னொருத்தர் சொன்னாரு, அவர் நல்ல மெச்சூர்டா இருக்கிறவர், அவரே சொல்றாரு பாருங்களேன், என்னோட மனைவிக்கு கூட நான் தினமும் பூ வாங்கி கொடுக்க மாட்டேன், கல்யாணமாகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனா என்னோட காரை தினமும் நீட்டா தொடச்சு அதுக்கு வந்து நான் பூ போட்டு அழகா வைப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவரு கார் வந்து ஆர்குமெண்டே பண்ணாதுங்க அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு ஈஸியா ஒரு சின்ன வார்த்தையில மனைவிங்கிறவ எவ்வளவு தியாகத்தோட தானே உங்க வாழ்க்கைக்குள்ளார உள்ள வராங்க. ஒரு குடும்பத்துல இருந்து அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உங்களோட ஆசாபாசங்களுக்காக அவங்களோட விருப்பு வெறுப்புகள் எல்லாம் விட்டுக்கிட்டு எவ்வளவு வளைஞ்சு நெளிஞ்சு எவ்வளவு தியாகத்தோட ஒரு மனைவி உள்ள வரும்பொழுது, மனைவிக்கு செய்யறது கடமை, ஆனா நான் விருப்பப்பட்டு செய்யறது என் காருக்கு அப்படின்னா அந்த கார் வந்து இஎம்ஐ கட்டலைன்னா அது நம்ம கிட்ட நிக்க முடியாது. அந்த காருக்கு நம்ம பெட்ரோல் போடணும்னா நம்ம காசு செலவு பண்ணணும், அந்த காரை மெயின்டைன் பண்ணணும்னா நம்ம காசு செலவு பண்ணணும். அப்படி நம்ம பண்ணலைன்னா கார் வந்து பிரேக் டவுன் ஆகி ஏதாச்சும் ஒரு இடத்துல நிற்கும். அப்போ நீங்க அந்த கார் அவ்வளவு அக்கறையா பாத்துக்கிறீங்க, பராமரிக்கிறீங்க, அந்த கார் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா மனைவிக்கு அதை செய்யறதுல என்ன குறைஞ்சு போயிட முடியும்? அதாவது அந்த பூ, ஒரு பெண் நிறைய டைலாக் கூட நம்ம கேட்டிருப்போம், எவ்வளவுதான் எங்க கணவர் வந்து நகை வாங்கி கொடுத்தா கூட அவர் ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தாருன்னா அதுதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சில பெண்கள் அந்த டைலாக்கா சொல்லுவாங்க. ஆனா அது உண்மைதான். எந்த பெண்ணுக்குமே தன் கணவன் வந்து தன்னை ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷப்படுத்துறது ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ காருக்கு பண்ணுவ, எனக்கு பண்ண மாட்ட, இந்த மாதிரி நபர்கள்லாம் எவ்வளவு ஒரு உறவு சிக்கலுக்கு கொண்டு போறாங்க பாருங்களேன். ஆனா அதை கடந்து அந்த பெண்கள் வந்து அதெல்லாம் சகிச்சுக்கிட்டோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோ போறதுனால அந்த வாழ்க்கை சக்கரம் போய்கிட்டு நகர்ந்துகிட்டு இருக்கு நல்லபடியா.
ஏன்னாங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட எவ்வளவு ஈஸியா அடுத்தவங்களை ஹர்ட் பண்றாங்க பாருங்க. அதாவது கூட இருக்கிறவங்கள, உடன் பயணிக்கிறவங்களை ஹர்ட் பண்றாங்க பாருங்களேன். அப்போ பெண்களோட உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்காம ஈஸியா அவங்கள அப்படி அப்படி தட்டி விடுற மாதிரி அப்படி காயப்படுத்திட்டு போயிடுறது. ஆனா இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க வந்து அனுசரிச்சுக்கிட்டு, நீங்க என்னவோ பண்ணுங்க சாமி, உங்களுக்கு அதுதான் பிடிக்கும், உங்களுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், பாத்துக்கங்க, உங்க காரை பாத்துக்கங்க, நான் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு மனைவி இருக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ அந்த மனைவியின் இடத்துல இருந்து பார்த்தா எவ்வளோ கடினமானது பாருங்க. அந்த புதுசா கல்யாணம் ஆன பெண்ணுக்கு ஹனிமூன் போற போது பிரேக் டவுன் ஆனதுக்கு நீ தான் காரணம், என் பைக் பாவம்னு சொன்னா அந்த பெண்ணோட அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கிற போது அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்னு பாருங்க. அது நிறைய வேலிடான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. இது நம்மளுமே பார்த்திருப்போம். சில வீடுகளில் பாத்தீங்கன்னா அண்ணங்காரன் வந்து பைக் வாங்குவோம், அப்படி அது தம்பி கூட அந்த பைக்கை தொட்டக்கூடாது. நிறைய வீட்டுல இது சண்டை வரும். பைக்ல வந்து ஒரு லவர் கூட்டிட்டு போவாரு, ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட போவாரு, சினிமாக்கு போவாரு, லாங் டிரைவ் போவாரு, அப்படி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த தம்பி வந்து அந்த பைக்கை தொட்டுட்டான்னா உடனே ஒரு சண்டை வரும். அப்புறம் பாருங்களேன், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, கசின்ஸா இருப்பாங்க. ஒரு அவசர ஆத்திரத்துக்கு வண்டியை கேட்டா காரை கேட்டா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க தான் ஓட்டணும், அவங்கள தவிர வேற யாரும் ஹேண்டில் பண்ண அவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கு அவங்க காரணங்கள் சொல்லலாம், நான் என்னோட ஸ்டைல் இப்படி இருக்கும், அதை வந்து இன்னொருத்தவங்க ஓட்டிட்டு அதை கெட்டுரும் அப்படின்னு. ஆனா என்னதான் இருந்தாலும் எது அவ்வளோ ஒரு அந்த பற்று, அது வந்து ஒரு மிஷின், போக்குவரத்தை எளிமையாக்குறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிஷின். நமக்கு இந்த காலத்துல ரொம்ப உதவியா இருக்கு. பைக்கோ காரோ இல்லாத லைஃபை நம்மளால இன்னைக்கு நினைச்சே பார்க்க முடியாது. அதோட தேவை வந்து சாதாரண குடும்பங்கள்ல இருந்து எவ்வளவு பணக்கார குடும்பமா இருந்தாலும் எல்லார் வீட்லயும் அந்த அதோட வாகனங்களோட தேவை நிச்சயமா இருக்கு. ஆனா அந்த தேவை அது ஒரு பற்றா மாறி அந்த பற்று கூட இருக்கிறவங்களை காயப்படுத்துற இடத்துக்கு கொண்டு போறாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப கடினமானது. எல்லாரும் பேசும்போது கரெக்டா Gopinath சொன்ன பாயிண்ட் என்ன தெரியுமா, அப்சஷன். அதாவது உங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கலாம், இந்த பைக் என்ன வந்து ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாத்துச்சு, இந்த பைக் எங்க அப்பா ஓட்டினாரு, எங்க தாத்தா ஓட்டினாரு, ஏதாச்சும் ஒரு சென்டிமெண்ட் அந்த பைக் மேல இருக்கலாம். அந்த சென்டிமெண்ட்டை தாண்டி உங்களுக்கு இருக்கிறது அப்சஷன். அதாவது எதன் மேலேயாவது அதிகப்படியான பற்று, ஒரு வெறி மாதிரி ஒரு அதிகப்படியான ஒரு ஆர்வம், அதீத ஆர்வம். அந்த ஆர்வம் எதனால அப்படின்னா, இதை வந்து நீங்க மனிதர்கள் கிட்ட நீங்க அதை காட்டுறது இல்ல. அதாவது உங்களுக்கு ஒரு நண்பரை நீங்க தேடிக்கிறது இல்ல, இல்லையா ஒரு ஆர்கியூமெண்ட் நீங்க ஒரு நினைக்கிறீங்க, உங்ககிட்ட ஒரு கருத்து இருக்கு, அதுக்கு எதிர்கருத்து இன்னொரு அடுத்த பக்கம் இருக்கலாம். அவங்க கிட்ட நீங்க உங்க ஒரு கருத்து மோதல் செஞ்சு அதுல இருந்து ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தேடுறது இல்லை. நீங்க என்ன பண்றீங்கன்னா, பைக் உங்கள்கிட்ட எதுவுமே பேசாது, நீங்க என்ன சொன்னாலும் அது பாட்டுக்கு அமைதியா நிற்கும். அப்படி ஒரு நபர் உங்களுக்கு தேவையா இருக்கு. அதே உங்க குணாதிசயமா இருக்கலாம். ரொம்ப தனிமையா விரும்புறவங்க, இல்ல ஆர்கியூமெண்ட் பண்ண பிடிக்காதவங்க, இல்ல எல்லா எதையாவது ஏதோ ஒரு காரணத்தினால மத்தவங்களை வெறுத்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ரொம்ப அதீதமா இந்த வாகனங்கள் மேல அளவுக்கு அதிகமா அன்பு பாராட்டுறீங்களோ அப்படின்னு நீங்க உங்களோட மனநிலையை வந்து நீங்க ஆலோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சரியா எனக்கு பட்டுச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லார்கிட்டயுமே காரு, பைக்குன்னு எல்லாமே எக்கச்சக்கமா அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆனா நம்மளுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கவோ, இல்ல நம்ம மனசை விட்டு பேசவோ, நம்ம குறைகளை காது கொடுத்து கேட்கவோ, நமக்கு ஒரு ஆறுதல் சொல்லவோ, நம்மளை உற்சாகப்படுத்தவோ சரியான உறவுகளும் நண்பர்களும் மட்டும்தான் குறைவா இருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.